புதிய தமிழக ஆளுநராக பதவியேற்றார் அனுசியா. சற்று முன் பதவி பிரமாணம் செய்து வைத்த ஜனாதிபதி. அதாவது தமிழகத்தில் திமுக அரசு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு மத்திய அரசு RN ரவியை தமிழக ஆளுநராக நியமித்தது. முன்னதாக இவர் மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களின் ஆளுநராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் RN Ravi அங்கும் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய காரணத்தினால்தான் அவர் தமிழக ஆளுநராக மாற்றப்பட்டார். இந்த நிலையில் இங்கும் மீண்டும் தன்னுடைய சர்ச்சை வேலையை தொடங்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் நீட் மசோதாவை கிடப்பில் போட்டது தொடங்கி தற்போது வரை திமுக மற்றும் ஆளுநருக்கும் இடையேயான மோதல் போக்கு நீடித்து வருகிறது. உதாரணமாக தமிழக அரசு விழாக்களில் பங்கேற்காமல் புறக்கணிப்பது, தமிழக அரசுக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருவது, பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாக்களில் RSS சித்தாந்தங்களை பரப்புவது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் சொந்தக்காரராக இருப்பவர்தான் தற்போதைய தமிழக ஆளுநர் RN Ravi. மேலும் சட்டமன்றத்தில் தமிழக அமைச்சரவையின் ஒப்புதல் பெற்ற ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியது, சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம்தான் பாட வேண்டும் என்று கூறியது, தமிழ்நாடு என்ற பெயரை தமிழகம் என மாற்றியது என்று தன்னிச்சையாக இவர் செயல்பட்டு பல்வேறு கட்சிகளின் கண்டனத்திற்கு ஆளானார். இவரின் செயல்பாடுதான் பாஜக தமிழகத்தில் தோல்வியடைவதற்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தமிழக ஆளுநராக இருக்கும் RN ரவியின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. இதனையடுத்து தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிப்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சரகம் ஆலோசித்து வந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் புதிய ஆளுநரை தேர்ந்தெடுத்து விட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. தமிழகத்திற்கு புதிய பெண் ஆளுநரை நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்துள்ளது. அதாவது அனுசுயா UK என்பவரை தற்போது தமிழகத்தின் புதிய ஆளுநராக தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவருக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. அதற்கான வேலைகள் தற்போது நடந்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் ஆளுநரின் தொல்லை இனிமேல் இல்லை என்று தற்போது தமிழக அரசியல் கட்சிகள் உட்பட அனைவரும் இதனை கொண்டாடி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.